நம்மளோட இந்த பதிவை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க நண்பர்களே. இந்த பதிவு நிறைய பேர்த்த சென்றடைவது உங்களிடம்தான் உள்ளது. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய ஐயப்பாடு, அதுவும் சமீப காலமாக இது அனைவர் மனதிலும் எழுந்திருக்கிறது. மனம் குழப்பமாக இருக்கும் பொழுது, மனம் சஞ்சலமாக இருக்கும் போது, மனது தெளிவாக இல்லாத நிலையில் நாம் ஆலயத்திற்குள் பிரவேசம் செய்யலாமா அப்படிங்கிற அந்த கேள்வி, கோயிலுக்குள்ளே போகலாமா அப்படின்னு ஒரு கேள்வி. உண்மையாகவே இது போற்றப்படக்கூடிய கேள்விதான். ஏன்னா உடல் சுத்தம் மட்டும் இருந்தால் போதுமா அப்படிங்கிறதுக்கான கேள்விதான் இது. கண்டிப்பாக மன சுத்தம் இருக்க வேண்டும். கோவிலுக்குள் செல்லும் பொழுது மனம் தெளிவான நிலையில் இருக்கும் பொழுது தான் அங்கே இருக்கக்கூடிய ஆற்றல்களை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியுங்கிறது ரொம்ப யதார்த்தமான பதில் அதற்கு. ஆனால் மனம் சஞ்சலமாக, மனம் குழப்பமாக இருக்கிறது, அப்போ ஆலயத்திற்குள் போனால் எதுவும் பிரயோஜனம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதே குழப்பத்தோடு நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா எந்த பிரயோஜனமும் இருக்காது. ஆலயத்துக்குள்ள குழப்பத்தோடு போகிறோம், அதே குழப்பத்தோடையே நாம் வெளியே வருகின்றோம் அப்படின்னா எந்த பிரயோஜனமும் உங்களுக்கு கிடையாது. அப்போ போகலாமா வேண்டாமா? கட்டாயமாக போகணும். அதற்காகத்தான் ஆலயங்களே கட்டி வைக்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஒரு மனிதன் உடலளவில் பலவீனமாக இருக்கின்றான் என்றால் உணவு அவசியம் மேம்படுத்துவதற்கு. மனதளவில் பலவீனமாக இருக்கிறார் என்றால் இது போன்ற பொது இடங்கள், அதிலும் குறிப்பாக கோவில்கள் ரொம்ப அவசியம். அங்கு சென்று வருவது அவர்களை மீண்டும் புத்துணர்வு பெற செய்யும் அப்படின்னா அதில் எந்த சந்தேகமும் நீங்கள் கொள்ள வேண்டாம். அங்கே போனதுமே மனசு சரியாயிடுமா? கண்டிப்பாக சரியாகாது. கண்டிப்பாக சரியாகாது. கோயிலுக்குள்ளே போனதுமே மனசு சரியாகும் அப்படின்னு சொன்னால் அதை நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கின்ற விஷயம். தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு ஆலயத்திற்குள் போகின்றோம் என்றால் அங்கு எண்ணற்ற ஆற்றல்கள் கொட்டி கிடக்கும். அதுக்கு நிறைய ஐதீகங்கள் சொல்லுவாங்க. போகிறதுக்கு முன்னாடியே கோவிலோட குளத்தில் காலை கழுவிட்டு போங்க, அல்லது அங்கே பைப் இருந்ததுன்னா அந்த பைப் தண்ணீரில் காலை கழுவிட்டு தலைக்கு தண்ணீரை தெளிச்சிட்டு போங்க, கோபுர தரிசனம் செய்துவிட்டு செல்லுங்கள், பலிபீடத்திடம் சென்று வணங்கிவிட்டு பின் உள்ளே செல்லுங்கள். அந்த பலிபீடத்துக்கிட்ட தான் நம்மளோட மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அல்லது மனசில் ஏதாச்சும் கர்வம் இருக்குது, ஆணவம் இருக்குன்னா எல்லாத்தையும் பலி கொடுத்துட்டு போகணும்பாங்க. நம்ம யாரும் இப்படி போகிறதில்ல. ஆனால் குழப்பமான மனதுடன் உள்ளே போய் வெளியே வரும்போது தெளிவாக வர வேண்டும் என்றால் சில விஷயங்களை செய்ய வேண்டும். அது என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கோம். முதலில் செய்ய வேண்டியது, எவ்வளவு குழப்பமாக சென்றாலும் எவ்வளவு குழப்பமாக சென்றாலும் கோவிலின் முறைப்படி கோவிலின் மூலவரை தரிசனம் செய்து விடுங்கள். முதலில் அவர்கிட்ட போய் நீங்கள் எதுவுமே கேட்க வேண்டாம். என் மனசு குழப்பத்திலிருந்து விமோக்ஷனத்தை கொடுங்க அப்படி இப்படின்னு கேட்க வேண்டாம். அவருக்கே தெரியும். இவ்வாலயத்தை நாடி நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்றால் உங்கள் குறை என்னவென்று அவருக்கு தெரியும். அமைதியாக முறைப்படி ஆலய தரிசனம் செய்துவிட்டு அமைதியாக ஒரு இடத்திலே ஒரு இரண்டு நிமிடம் அந்த இடத்திலே அமர்ந்து கொள்ளுங்கள். பெரிய ஆலயமாக இருக்கிறது அப்படின்னா உழவார பணிகள் அங்கங்கே செய்துக்கிட்டு இருப்பாங்க, நீங்களும் போய் இணைந்து கொள்ளலாம். சின்ன ஆலயங்களாக இருக்கிறது என்றால் உழவார பணிகள் அங்கே செய்வதற்கு ஆள் இருக்க மாட்டார்கள். நீங்களே அங்கே யார்கிட்டையாவது கேட்டு அந்த இடங்களை தூய்மை செய்வதற்கான பொருட்கள் ஏதேனும் இருந்ததுன்னா அதை வாங்கி கொண்டு ஒரு பத்து நிமிடம் அவ்வாலயத்தை தூய்மை செய்ய முற்படுங்கள். நீங்கள் செய்வது ஆலய தூய்மை அல்ல, உங்கள் மனதை தூய்மை செய்கிறீர்கள் அப்படிங்கிறத நினச்சி தெரிஞ்சுக்குங்க. ஆலயத்தை தூய்மை பண்ணுறதுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக இருக்குது. அந்த ஆலய தூய்மையை முடித்துவிட்டு உங்களால் எவ்வளவு முடியுதோ அந்த வேலையை முடித்து விடுங்கள். பின்பு ஒரு இடத்திலே அமைதியாக அமர்ந்து விடுங்கள். அமர்ந்துவிட்டு முன்பின் தெரியாதவர்களாக கூட இருக்கலாம். அவர்களிடம் ஏதேனும் இறைவனை பற்றி பேச ஆரம்பியுங்கள். இறைவனை பற்றி பேச ஆரம்பியுங்கள். அதில் அந்த கோவிலுடைய வரலாற்றை பற்றி கேளுங்கள். அங்கு யாரும் இல்லை என்றால் அர்ச்சகர்கள் இருந்தால் கோவில் வரலாற்றை பற்றி கேளுங்கள். அந்த இடத்திலே நடத்தப்பட்ட அதிசயங்களை பற்றி கேளுங்கள். இந்த கோவிலிலே என்னென்ன அதிசயங்கள் நடந்திருக்கிறது என்று கேளுங்கள். இதையெல்லாம் கேட்கும் பொழுது ஏற்கனவே நீங்கள் வந்துட்டு கோவிலை தூய்மை செய்திருக்கிறீர்கள், இப்பொழுது பல விஷயங்களை பேச ஆரம்பிக்கின்றீர்கள். மனதை அமைதிப்படுத்தி இதையெல்லாம் முடித்துவிட்டு ஒரு இரண்டு நிமிடம் தியானத்தில் ஈடுபடுங்கள். இரண்டு நிமிடம் தியானம் என்பது உடனே எல்லாத்துக்கும் தியானம் சித்திக்காது. அப்போ என்ன பண்ணணும்னா, அமைதியாக ஒரு தரையில் விரிப்பை விரித்து அமர்ந்து கொண்டு நூறிலிருந்து ஒன்று வரை தலைகீழாக பொறுமையாக எண்ணுங்க. மனமானது கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும், உடனே வராது. ஏன்னா பெரிய துன்பமாக இருக்கிறது என்றால் உடனே கட்டுப்பாட்டிற்குள் வராது. இப்போ நம்ம சொன்ன மாதிரி கண்களை முழுவதுமாக மூடியிருக்கக்கூடாது. அதற்காக கண்களை திறந்தும் வைத்திருக்கக்கூடாது. பாதி மூடிய நிலையிலே மூக்கை பார்த்து மூக்கை உற்று நோக்கி நாம் சொன்ன இந்த நூறிலிருந்து ஒன்று வரை தலைகீழாக எண்ணிவிட்டு பிறகு மனமானது கொஞ்சம் உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் வந்தது போல தோன்றும் உங்களுக்கு. அந்த சூழ்நிலையிலே இறை மந்திரத்தை ஜபிக்க ஆரம்பியுங்கள். எந்த ஆலயத்தில் இருக்கிறீர்களோ அந்த ஆலயத்தினுடைய மூலவருடைய மந்திரமாக இருக்கலாம், அல்லது உங்கள் இஷ்ட தெய்வ மந்திரமாக இருக்கலாம். மனதிற்குள்ளே அம்மந்திரத்தை சொல்ல ஆரம்பியுங்கள்.
சொல்ல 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 ஒரு சலனம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா மனசுக்குள்ளே கவலை இருக்குன்னா அவ்வளோ விரைவாக இறைவன் பக்கம் நம் மனது திரும்பாது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஆனாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்ல சொல்ல ஒரு குறிப்பிட்ட அளவிலான கட்டுப்பாடு உங்களுக்கு கிடைக்கும். அது நூற்றி எட்டு முறை சொல்கிறீர்கள் என்றே வைத்துக் கொள்ளுங்கள். செய்து செய்து முடித்த பிறகு அந்த மந்திரத்தினுடைய ஒவ்வொரு எழுத்துக்களாக உங்கள் மனதிலே நிலைநிறுத்துங்கள். ஓம் நம சிவாய என்று அடியேன் கூறுகிறேன் என்றால் நா அப்படிங்கிற அந்த எழுத்து மனதிலே நிலைநிறுத்த வேண்டும். அது எவ்வளவு நேரத்திற்கு மனதிலே நிலைநிறுக்கிறது என்பதை பாருங்கள். அடுத்து மா என்ற எழுத்தை நிறு நிறுத்த வேண்டும். அதுபோல நாம் எந்த மந்திரத்தை சொன்னாலும் ஒவ்வொரு எழுத்தாக நிலைநிறுத்துங்கள். பிறகு மூச்சு பயிற்சி பிராணாயாமம் அப்படிங்கிறத ஒரு இரண்டிலிருந்து மூன்று நிமிடம் செய்யுங்கள். செய்து முடித்துவிட்டு கொஞ்சம் உங்கள் மனதை ஆஸ்வாசப்படுத்தி கொள்ளுங்கள். இது கொஞ்சம் பெரிய, சொல்லப்போனால் பெரிய முறைதான், ப்ராசஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, பெரிய ப்ராசஸ் தான். அதையெல்லாம் முடித்த பிறகு கொஞ்சம் அப்படியே லேசான மாதிரி உங்களுக்கு தோன்றுகிறது என்றால் ரொம்ப அற்புதமாக நீங்கள் மீண்டு வருகிறீர்கள் என்று அர்த்தம். அதன் பிறகு நம்மை பற்றி சிந்திக்க ஆரம்பியுங்கள். நாம் பிறந்தது முதல் இன்று இருக்கின்ற வரை என்னென்ன நன்மைகளை செய்திருக்கின்றோம், நாம் பெயர் சொல்வது போல என்னென்ன விஷயங்களை செய்து முடித்திருக்கின்றோம் என்பதையெல்லாம் பற்றி ஆராய ஆரம்பியுங்கள். இன்னும் என்னவெல்லாம் செய்ய வேண்டியது இருக்கிறது, நமக்கு இன்னும் இறைவன் எவ்வளவு காலத்தை மீதி கொடுத்திருக்கின்றார், அதற்குள் நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டியது இருக்கும், நம்மால் என்ன முடியும் என்பதை பற்றி யோசியுங்கள். இதெல்லாம் யோசிக்க யோசிக்கவே உங்கள் மனது ஒரு புத்துணர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். இதெல்லாம் முடிந்துவிட்டது அப்படிங்கிறப்ப எந்திரிச்சு போய் கொஞ்சமாக குளிர்ந்த தண்ணி குடிங்க. கொஞ்சம் நல்லா ஆஸ்வாசப்படுத்திக்கிட்டு தண்ணியை குடிச்சிட்டு இப்போ மனசில் எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அமைதியாக ஒரு தூணில் போய் சாஞ்சு உக்காந்துக்குங்க. தூணில் போய் சாஞ்சு உக்காந்துக்கங்க. அப்போ அப்படியே மனசு அப்படியே ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்கும். இப்போ ரிலாக்ஸாக இருக்கும்போது யாரேனும் தென்பட்டார்கள் என்றால் நீங்களே கூப்பிட்டு அவங்கக்கிட்ட பேசுங்க. நல்ல ஆன்மீகத்தில் தலை சிறந்தவர்களாக இருக்கலாம், அல்லது அவ்வாலயத்திற்கு வந்தவர்களாக இருக்கலாம். நீங்கள் எதுவும் உங்களுக்கு உங்களோட சுய தேவைக்காக பேச வேண்டாம், பொதுவாக பேச ஆரம்பிக்கலாம். பேசும் பொழுது இறைவனை பற்றியோ இவ்வாலயத்தை பற்றியோ பேசி பாருங்களேன். நீங்கள் முன்னாடி ஆலயத்தை பற்றி பேசினதுக்கும் அர்ச்சகர்கிட்ட கேட்டீங்க இல்லையா, அதுக்கும் இப்போ நீங்கள் பேசுகிறதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் அங்கே கண்டிப்பாக உண்டாயிருந்திருக்கும்.
ஆலயத்தை தூய்மைப்படுத்தவில்லை, நீங்கள் உங்கள் மனதை தூய்மைப்படுத்தி இருக்கிறீர்கள் என்பது இப்பொழுது உங்களுக்கு புரிந்துவிடும். அப்போ நாம் செய்கின்ற சிறு சிறு விஷயங்கள் நம்மை பக்குவப்படுத்துவதற்காகத்தான் இவ்வாலயங்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அவ்வாலயங்களிலே நிகழக்கூடிய சில விஷயங்களை உற்று நோக்கினால் பலதரப்பட்ட மக்களும் பலவிதமாக செயல்படுவார்கள். அவர்கள் அனைவருமே ஒரு குறையை தூக்கி கொண்டு வந்திருப்பார்கள். இப்போ நீங்கள் பேசின மாதிரி நீங்கள் யார்ட்டையாச்சும் பேசுனீங்கன்னா அவங்க கவலையை அவங்கக்கிட்ட சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு தோண ஆரம்பிச்சிடும், நம்ம பரவாயில்ல அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்துடும். ஏன்னா கஷ்டங்கள் ஒருத்தருக்கு மட்டும் வருவதில்லை, நமக்கு மட்டும் வருவதில்லை, அதுவும் நமக்கும் பெரிதாக வருவதில்லை. ஆனால் நாம் அதை பெரிதாக நினைத்து கொள்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. பல பேர்கிட்ட மனசு விட்டு ஆலயங்களில் பேசும் பொழுது நம் கஷ்டம் குறையுமா அப்படின்னா குறையாது. ஆனால் அதை பெரிதாக மனது எடை போடாது. இதெல்லாம் சமாளிக்கக்கூடியது தான் அப்படிங்கிற அந்த எண்ணத்திற்கு மனதானது வந்துவிடும். இது ஒரு நாளைக்குள்ளே எனக்கு மாறலை அப்படின்னா இதை தொடர்ந்து ஒரு இரண்டு அல்லது மூன்று நாட்கள் செய்தாலே உங்கள் மனமானது படிப்படியாக பக்குவப்பட ஆரம்பிக்கும். எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் நாம் அதிலிருந்து மீண்டு வந்து விடுவோம். எவ்வளவு பெரிய இழப்புகளை சந்தித்திருந்தாலும் அதிலிருந்து நாம் மீண்டு வந்து விடுவோம் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மைங்க. முயற்சி செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பலனளிக்கும். இவ்விஷயம் பலரையும் சென்றடைவது உங்களிடம்தான் இருக்கிறது. மறக்காமல் உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்துக்குங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।